அன்பு உறவுகளே, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குவைத்தில் கேடெக் தமிழ் பள்ளி அவங்களுடைய பள்ளியை கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலத்துக்கு மேலே நடத்தி வந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய பலவிதமான சேவைகளில் இந்த வருடத்துக்கான ஒரு சிறந்த சேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரத்த தான முகாம் தான். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாப்ரியா ஏரியாவில் நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பல கட்சியை சேர்ந்த நண்பர்களும் பல அமைப்பை சேர்ந்த நண்பர்களும் கலந்து கொண்டு அவங்களுடைய ரத்தத்தை தானமாக கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து அவங்களோட ரத்தத்தை கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே நம்ம கூடயே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த நண்பர் திரு சாகுல் அவர்கள், திரு அஜீஸ் அவர்கள், திரு ஜமீல் அவர்கள், திரு ஹுசைன் அவர்களும் கலந்து கொண்டு அவங்களோட ரத்தத்தை தானமாக கொடுத்துருந்தாங்க. தானத்திலே சிறந்த தானம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒன்று அன்னதானம், இன்னொன்று இரத்த தானம். நம்ம எல்லாருக்குமே அவசியமான தேவை ரத்தம் தான். உங்கள் யாருக்கும் ரத்தம் கொடுக்கணும்னு விருப்பம் இருந்ததால் மறக்காமல் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி சேர்ந்த நண்பர்களை தொடர்பு கொண்டு உங்களோட ரத்தத்தை கொடுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை கால் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. Bye bye.